சுயசார்பு நாடாக இந்தியா மாறும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என கோவை ஆதித்ய தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவையை சேர்ந்த ஏரோஸ்பேஸ் நிறுவன தலைவர் தெரிவித்துள்ளார் கோவையில் ரொபாட்டிக்ஸ் மற்றும் ஆட்டோமேஷன் துறையில் கல்வி பயிலும் மாணவர்கள் நவீன செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை இணைத்து கற்றுக்கொள்ளும் வகையில் புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பயிற்சி மையம் குரும்பம்பாளையம் பகுதியில் உள்ள ஆதித்யா தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் துவங்கப்பட்டது இதற்கான துவக்க விழா கல்லூரி தலைவர் சுகுமாரன் தலைமையில் நடைபெற்றது கல்லூரியின் டீன் ராஜேந்திரன் இயக்குனர் ஜோசப் தனிக்கல் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் ரோபாட்டிக் மற்றும் நுட்பவியல் துறையில் இளம் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து இந்தியா ராக்கெட் ஏவுதளத்திற்கு தேவையான தொழில்நுட்ப உபகரணங்களை தயார் செய்து வரும் கோவையைச் சேர்ந்த ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைவர் பழனிசாமி பேசினார் அப்போது பேசியவர் தற்போது மேலை நாடுகளைப் போல கல்லூரி நிறுவனங்களுடன் தொழில் இணைந்து ஆராய்ச்சிகளை மேற்கொள்வது புதிய கண்டுபிடிப்புகளை எளிதில் கண்டறிய உதவி புரிவதாக தெரிவித்தார் தற்போது இந்திய மாணவர்கள் ஆராய்ச்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிட்டவர் அவர் இனி வரும் காலங்களில் தொழில்நுட்ப அறிவியலில் இந்தியா மற்ற நாடுகளின் துணையின்றி சுயசார்பு நாடாக வேகமாக மாறி வருவதாக அவர் தெரிவித்தார் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆதித்ய தொழில்நுட்ப கல்லூரி ஏஐடி மற்றும் கோட் ரொபாட்டிக்ஸ் நிறுவனங்களுக்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது இந்த ஒப்பந்தம் மாணவர்கள் கல்வி கற்கும் போதே தொழில்நுட்பங்கள் சார்ந்த திறன்களை மாணவர்கள் வளர்த்திக்கொள்ள பயனுள்ளதாக இருக்குமென கல்லூரி இயக்குனர் ஜோசப் தனிக்கல் டீன் ராஜேந்திரன் ஆகியோர் தெரிவித்தனர் இந்நிகழ்ச்சியின் கோட் ரொபாட்டிக்ஸ் முகேஷ் மற்றும் முத்து மற்றும் ஆதித்ய நிறுவனங்களின் அறங்காவலர் பிரவீன்குமார் இயந்திர பொறியியல் துறை தலைவர் செல்வகுமார் முதல்வர் நான செல்வகுமார் வீரபத்ரன் மாதேஸ்வரி உதயச்சந்திரன் உட்பட பேராசிரியர்கள் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர் We must be active from the day when it is dawn to dusk, you must be active. There is no uh, excuse for it. See, so another quote we found, it is a little longer. You might have seen Susila, L.R. They take, while doing that karma yoga, they give breathing exercise. The lungs, motor is functioning very well, right? And the teachers live long. Thank you. Thank you sir. So, put two, three thoughts here that this which us to be a So, I mean, order story I wanted to put it here. Uh, how we started? Proper training in the colleges itself along with the theoretical and laboratory knowledge, product development, activities along with the uh, students participating in various competitions developing small our director has instructed our team of these is to create a collaborative research Beleza.